எல்லா ஸ்கூலும் நமக்கு பணம் எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லி கொடுக்கும். பட் அதை எப்படி செலவு பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி தர மாட்டாங்க. பேரண்ட்ஸும் ரிலேட்டிவ்ஸும் காசு தண்ணி மாதிரி செலவு பண்ணாத அப்படின்னு தான் சொல்லுவாங்க, சேர்த்து வைன்னு சொல்லுவாங்க. பட் எங்க எதுல எப்படி சேவ் பண்றதுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்கள குறை சொல்ல முடியாது, because அவங்களுக்கு பெருசா எக்ஸ்போஷர் இருக்காது. இது எல்லாம் தெரிஞ்சுக்கிற எக்ஸ்போஷர் இருக்கிற ஒரே கூட்டம் நம்ம தான். பட் நம்ம இதுல நேரம் செலவு பண்ணாம எந்த விதமான யூஸும் இல்லாத விஷயங்களுக்கு ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் சேவிங்ஸ்க்கு எத்தனையோ ஆப்ஷன்ஸ் இருக்கு. இன்னைக்கு எஸ்ஐபியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். எஸ்ஐபினா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். பிகினர்ஸோட ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயமே பிகின் ஏர்லி தான். என்னையா சொல்ற, என்னோட சம்பளமே பத்தாயிரம் தான், நான் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பத்தாயிரம் வாங்குற ஒருத்தர் ஏதோ ஒரு செலவை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு ஒரு நூறு ரூபா மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த நூறு ரூபாயை நீங்க இப்போ எஸ்ஐபில போட போறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கால்குலேஷனும் நல்லா பாருங்க. நீங்க வெறும் நூறு ரூபா போடுறீங்க, ரிட்டர்ன் டென் பர்சன்டேஜ் வச்சிருக்கோம். அடுத்த முப்பது வருஷத்துக்கு நீங்க கன்சிஸ்டன்டா இருக்கீங்க. நீங்க இன்வெஸ்ட் பண்ண amount almost thirty six thousand. Returns expected வந்து one lakh ninety one thousand nine hundred around இருக்கலாம். இதுவே டுவெல் பர்சன்டேஜ் ரிட்டர்னா த்ரீ லேக் அரௌண்ட் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா ரிட்டர்ன்ஸும் அதிகமா இருக்கும். இதை நீங்க கன்சிஸ்டன்டா ஃபாலோ பண்ணணும். கொஞ்சம் லாபத்தை பார்த்த உடனே எடுக்காம, கொஞ்சம் லாஸை பார்த்ததும் பயப்படாம கன்சிஸ்டன்டா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோ டெபிட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் சேலரி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா எஸ்ஐபியும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. எஸ்ஐபில நீங்க க்ரோ, காயின் மாதிரியான ஆப் மூலியமா இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். எதுல இன்வெஸ்ட் பண்ண போறீங்களோ ப்ராப்பரா ரிசர்ச் பண்ணிட்டு பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் வேணுமா? நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.